ஹலோ சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு மூன்று நாலு நாளாக வந்து வீடியோ வரல. அது ஏனென்று யோசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏனென்று கேட்டால், எனக்கு இப்போ வந்து ஸ்ரீலங்கா போகிறதுக்கு டிக்கெட் நான் போட்டேன். இப்போ முதலாவது என்னென்னு சொன்னால், நான் வந்து ஒன்பதாம் தேதி போகிறதாகவும், சி அஞ்சாம் மூன்று நாலாம் தேதி போகிறதாகவும், அதுக்கு பின்னால் வந்து இவ வார அப்படி தான் ஒரு பிளானில் இருந்தது. இப்போ சடன்லி வந்து பிளான் வந்து சேஞ்ச் ஆகிட்டு, ஏண்டா எட்டாம் மாதம் போக வேண்டியிருக்கிறதால அவள் வந்து வாரலை அப்படின்ற ஒரு பிளான்ல இருந்தோடனே அப்போ வந்து வரமாட்டீங்க.
ஹலோ, நான் எயிட் எயிட் மந்த்தோ எட்டாவது எட்டாவது மாதமும் நான் வரல.
Okay fine, super.
ஏன்னா எனக்கு வந்து வேற ஒர்க் வந்துச்சு.
ஆ சரி, ஓகே ஃபைன். அப்போ அதால் வந்து
எந்த கேர்ள் ஃப்ரெண்டுக்கு இந்த பேக் வாங்கிட்டு போறான்னு தெரியல மக்களே.
அது கேர்ள் ஃப்ரெண்டுக்கு தான், கேர்ள் ஃப்ரெண்டுக்கு வாங்கிட்டு போகிறேன்.
இந்த கேர்ள் ஃப்ரெண்டுக்கு தான் பேக் என்ன, புடவை என்ன, அது பார்த்தீங்கன்னா பய ஃபுல்லாக புது புடவை தான்.
ஏய் அதெல்லாம் நீ ஏன் காட்டுறா? இது என்னடா இது? அதை இந்த கேர்ள் ஃப்ரெண்டுக்கு கொடுக்கறதுக்காண்டி வாங்கிட்டு போகிறேன்.
நான் நாலு நாள் நாலு நாள் ஆயிடுச்சு. அந்த இன்னைக்கு ட்ராவல் போறாரு, அதனால வீடியோ எடுக்கிறாரு. ஆனால் மூணு நாளாக சொல்லிட்டு இருக்கேன், நம்ம வீடியோ எதுவும் பண்ணல. அப்படியே அந்த ட்ராவல் மோட்லேயே ஒரு நாளைக்கு ஒரு இருபது கால் வந்துடும். ஆ மச்சான் நீ வரியா, இது வரியா, ஒரு ஸ்ரீலங்கா வரோன்னு வீடியோ போட்டால் போதும், யார் யாரெல்லாம் தெரியாதவங்கலாம் வந்து என் புருஷனுக்கு கால் பண்ணுறீங்கப்பா.
எனக்கு வந்து ஏகப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. எல்லாருமே கால் பண்ணி, ஆ மச்சான் என்னடா என்னடா வாரா, எல்லாரும் பண்ணுவாங்க, எல்லாரும் பண்ணுவாங்க.
எல்லாரும் ரெகுலராக ரெகுலராக கால் பண்ணுறோம். இல்லை இல்லை இல்லை, ஒரு ஒரு சில பேர் பண்ணுவ பண்ணுவாங்களே, நீ வரனா மட்டும் உன் ஃப்ரெண்ட்ஸு விட்டு கொடுக்காம பேசாத.
ஆ அது வந்து இருக்காங்க சில பேர்.
ஆ ம்
இல்லை இல்லை அது இருக்கிறாங்க. பட் அவங்க எல்லாம் வந்து பிரச்சனை இல்லை, எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான், அவ்வளோதான்.
காலையில் பார்க்குறேன், எப்பவுமே வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கு எழுந்ததே இல்லை இது வரைக்கும். நான் ஆனால் இப்போ வாக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எழுந்துரு எழுந்துரு டூ டேஸ் வாக்கிங் கூப்பிட்டா வரல. இன்னைக்கு பார்க்குறேன் சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கெலாம் எழுந்துட்டாரு. தோர எழுந்து சரி வெளியில் வாக்கிங் போயிட்டு வந்து பார்க்குறேன், பேக்கிங் முடிஞ்சிச்சு. என்ன ஒரு உற்சாகம்!
என்ன பேக்கிங்? இதுல என்ன இருக்கு பேக்கிங்?
ஏதோ ஒன்று பண்ணிட்டீங்கல்ல.
அது இன்னொரு பேக் ஒன்று வாங்கணும். இப்போ நீ வாங்கி வர வரும்போது பேக் ஒன்று வாங்கிட்டு வரணும்.
ஸோ அதனால நான் இன்னைக்கு ஆஃபீஸ் போகிறேன். எனக்கும் எனக்கு ஆஃபீஸ் ஒர்க் இருக்குது, அதனால நான் ஆஃபீஸ் போகிறேன் இன்னைக்கு.
சண்டை பிடிச்சிட்டு ஆஃபீஸுக்கு போகிறேன்னு போகிறாள். ஓகே, நாளைக்கு விடிய காலையில் நான் என்ன கொண்டு விடணும். அப்போ அதால நான் பிரச்சனை இல்லை, நீ போயிட்டு பின்னேரம் வந்தாலும் ஓகே ஆகிடும்.
எப்படியும் நைட் வந்துடுவேன்னு தெரியும். அதான் பாரு பேக்
ம் ஓகே ஆகிடும். அப்போ அதால் வந்து இப்போ வந்து எல்லாமே அடுக்கு அடுக்கணும். இன்னும் இருக்குது, இன்னும் திங்ஸ் இருக்குது அடுக்கிறதுக்கு. அந்த கொஞ்சம் இருக்குது, இந்த இருக்குது, இன்னும் வர இருக்குது. எல்லாமே அடுக்கி பெட்டியில் எல்லாம் போட்டுட்டு சிரிப்பு இல்லை.
பயங்கர அரேஞ்ச்மெண்ட்ஸாக தான் போகிறீங்க. இதோ இதோட பத்தாவது கால், இதோட பத்தாவது கால்.
அது என் ஃப்ரெண்ட் ஒரு ஆள் கால் பண்ணுறான்
ஆக்சுவலி இன்னைக்கு வந்து என்னோட ஆஃபீஸ் மீ இன்னைக்கு ஒரு ஆனுவல் மீட்டு, அதுக்காக வந்து ஒரு ரெசார்ட்க்கு வந்து போகிறேன் நான் இன்னைக்கு. ஸோ அதுக்காக தான் இந்த அடேரன்ஸ் இது சூஸ் பண்ணியிருந்தேன். இது ஆக்சுவலி என்னோட சிஸ்டரோட ட்ரெஸ்ஸு தான் நான் போய் எடுத்தேன். ஏன்னா அவளுக்கு அவள் வந்து அவளோட ட்ரெஸ்ஸு எடுத்துக்க சொன்னான். ஸோ அதுலேருந்து இந்த ட்ரெஸ்ஸு பிடிச்சிருந்தது, அதுலேருந்து இதை எடுத்துட்டேன். ஸோ இதான் இன்றைக்கி என்னோட அடியரன்ஸ். ஏன்னா இன்றைக்கி ரெசார்ட்டில் நிறைய ஆக்டிவிட்டீஸ், கேம்ஸ் இதெல்லாமே வைப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஃபிட்டாக போகணும்ல, அதான்.
பாருங்க. என்னை விட்டுட்டு அங்கே போய் மத்தியானம் சோறு தின்றுட்டு அங்கே ஆ உங்களோட ஆஃபீஸ்ண்டா வேற ஆக்களை கூட்டி வர மாட்டாங்களோ?
ஹலோ, it's My office annual meet.
ஆ சரி பாப்போம்.
வேற ஆக்கள்லாம் ஃபேமிலி மீட் கிடையாது. It's annual meet for only a office working professionals.
சரி ஓகே, அவங்க அவங்களோட வேலையை பார்க்கட்டு, நான் என்னோட வேலையை பார்த்துட்டு இன்னும் ரெண்டு மூணு திங்ஸ் இருக்கு.
Okay, அதான்
அம்மா ரெண்டு மூணு திங்ஸ் வாங்க சொல்லியிருக்காவு. அஹ், என்ன சிரிப்பு?
வாங்குங்க, நான் வாங்க வேணாம்லாம் சொல்லலை.
இல்லை இல்லை, அது வந்து
என்னைக்குமே நான் வாங்க மா உங்க அம்மாக்கோ உங்க ஃபேமிலிக்கோ செய்யறது வந்து வேணாம்னு நான் சொல்ல மாட்டேன், வாங்குங்க.
நீ சொல்ல மாட்டா, பட் நான் சொல்றேன் அவ்வளோதான். ஐயோ கடவுளே,
ஆக்சுவலி வந்து இந்த அடேரன்ஸ்க்கு நல்லா இருக்கா சொல்லுங்க.
இப்போ என்னடா பிரச்சனை? நான் வந்து இப்போ தனியாக போறேன், அதான் பிரச்சனை. சரி இப்போ அவவும் வாரத்துக்கு இருந்தவ, நான் சொல்லிட்டேன் அவட்ட நீ வான்னு தான் சொன்னான். இல்லை இயலாது அப்படி இப்படின்னு சொன்னான். சரி ஓகே பிரச்சனை இல்லை.
நான் என்னோட பிளான் என்னவா இருந்ததுன்னா, கதிர்காமம் வந்து நெக்ஸ்ட் இயர்ல வந்து நம்ம நடந்து போகலாம் அப்படின்ற மாதிரி. சி ஐ நான் வந்து மைண்டில் செட் பண்ணது அதான். இவர் திடீர்னு டென் டேஸ் முன்னாடி நான் நடக்க போகிறேன் நடக்க போகிறேன்னு எங்கேருந்து இது ஆரம்பிச்சதுன்னு தெரில. ஒருவேளை அவங்க மதர்லாம் போகிறாங்க போல், அவங்க ஃபேமிலியோட போகிறாங்க போல். I really don't know இது வந்து எங்கேருந்து ஆரம்பிச்சதுன்னா எனக்கு தெரியலை. ஸோ அதனால வந்து திடீர்னு ஆரம்பித்ததால என்னோட மைண்ட் அளவில் நான் ப்ரிப்பேர் ஆகலை. இன்னொரு விஷயம், நான் லீவும் வந்து எடுக்கலை. ஸோ நான் என்னோட பிளான் இதுதான். நான் வந்து ஒரு டுவெண்ட்டியத் மூலியமாக அந்த பெ டுவெண்ட்டியத்துக்கு அப்புறமா பெரகராலாம் ஸ்டார்ட் ஆகுது சொன்னாங்க. ஸோ நான் என்ன நினச்சேன்னா, இவரோட கதிர்காமம் பஸ்ஸில் போயிட்டு
ஹலோ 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 ஹலோ, கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க. டுவெண்ட்டியத்துக்கு பிறகு எல்லாம் பெரிய ஸ்டார்ட் ஆகல. அஞ்சாம் தேதி கதவு திறந்தா, சி கதவு திறந்தா இல்லை, அஞ்சாம் தேதி கொடியேறுனா, அஞ்சாம் தேதி கொடியேறினா வந்து அஞ்சாம் தேதியில இருந்து பெரேரா ஸ்டார்ட் ஆயிரும்.
கதவே ஆல்ரெடி பூட்டி தானே இருக்கும். ஒரு நிமிஷம் இருங்க.
இருபதாம் தேதியெல்லாம் முடிஞ்சிடும். நீங்க இருபதாம் தேதி வந்து நீங்க ஒன்றையும் பார்க்க மாட்டீங்க.
சரி, ஆக்சுவலி என்னோட இனிஷியல் பிளான் நான் சொன்னேன்.
ஆ சுத்தம்.
ஆக்சுவலி இருபதாம் தேதிக்கு மேலேயோ இல்லை ஃபிஃப்டீன்த் மேலேயோ அது என்னவோ what ever it may be, நம்ம வந்து இங்கேருந்து பஸ்லேயோ கார்லேயோ கதிர்காமம் போய் அந்த பேராகிராஃப்லாம் எடுத்துட்டு அப்படியே வரலாம், ஒரு செவன் டேஸ் பிளான் வச்சுருந்தேன். ஆனால் என்னோட பிளானில் மண்ணவாரி போட்டது
நான் தனியே எடுக்கிறேன், எடுத்து நான் போடுறேன்.
ஆனால் அந்த ஆங்கிளில் உங்களுக்கு அதை நான் எடிட் பண்ணும்போது நிறைய நான் சஃபர் பண்ணுவேன். பட் இருந்தாலும் அதை எடுப்பார், அவ்வளோதான்.
ம்
ஆனால் வீடியோ வந்து பதினஞ்சாம் தேதிக்கு மேலே தான் வரும் அது அப்படின்னு நினைக்கிறேன்.
நோ, பதினஞ்சாம் தேதிக்கு மேல இல்லை, பன்னெண்டாம் தேதி வந்துடுண்டா பதிமூணாம் தேதி அல்லாட்டி பதினாலாம் தேதி வரும் வீடியோ. பன்னெண்டாம் தேதி தான் நான் ரிட்டர்ன் ஆகுவேன் அங்கேருந்து. அப்போ அதுக்கு பிறகு தான் எடிட் பண்ணுவேன்.
ஆக்சுவலி இங்கே இந்தியாவிலலாம் வந்து சிக்னல் இல்லாத இடத்துக்குன்னு ஸ்பெஷலாக ஒரு இப்போ பிஎஸ்என்எல், ஜியோ, பிஎஸ்என்எல்லாம் வந்து எந்த காட்டுக்குள்ளே போனாலும் சிக்னல் எடுக்கும், அது ஒரு ஃபெசிலிட்டி இருக்குது. பட் ஸ்ரீலங்காவில் வந்து காட்டுக்குள்ளே போனால் சிக்னல் இருக்காதுன்றாங்க. இப்போ எனக்கே ஒரு எமர்ஜென்சினா எப்படி கால் பண்ணுவேன்?
அது பண்ணல, அது நாலு நாளைக்கு என்ன கண்டுகொள்ளவே முடியாது.
இது ஏதோ பொய் மாதிரி எனக்கு தெரியுது. பட் ஏதாவது இவரை காண்டாக்ட் பண்ணணும்னா நான் vlog போடுவேன். யாராவது கதிர்காமம் நடந்து போகும்போது சிக்னல் எடுத்தது அப்படின்னா நீங்கள் அவருக்கு சொல்லுங்கள். அது எப்படி நாலு நாள் எந்த எமர்ஜென்சியும் இல்லாமல் இருக்க முடியுமா? இது என்ன புது கதையாக இருக்குது? உங் உங்கள் ஊரில்
என்னது நாலு அதாவது குறிப்பிட்ட இடத்துல மட்டும் வரும். ஃபோன் ஆன் பண்ணலாம், பட் வாட்ஸ்அப் ஒர்க் பண்ணாது.
இது நடிப்புடா சாமி.
வாட்ஸ்அப் ஒர்க் பண்ணாது ஒன்லி இந்த
இது நாலு நாள் என்கிட்ட இருந்து எஸ்ஆர்த்துக்கு போடுற மிகப்பெரிய பிளான்.
எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
பாருங்க மக்களே, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க கவரேஜ் இருக்குமா?
ஏ டைலாக் டைலாக் தவிர வேற எந்த சிம் கார்டு வந்து சிக்னல் எடுக்கும்னு சொல்லுங்க. அந்த சிம் கார்டு வாங்கி நான் போட்டு போக சொல்றேன்.
ஆ இது ஓ பா Okay, அவங்க போக போறாங்க.
ரெடி, I am ready. இதான் என்னோட காஸ்டியூம்.
சரி, நீங்க போயிட்டு வாங்க.
அண்ட் இன்னைக்கு நான் லேப்டாப்லாம் எடுத்துகிட்டு போகல, ஜாலியாக மீட்டிங் போகிறேன்.
அப்பா பாப்பா, சரி போறாங்களா?
இப்போ செருப்பு மட்டும் போட்டால் அவ்வளோதான்.
ஆ ஆ
பட் இந்த ரெசார்ட் vlog வந்து இப்போ போகிற ரெசார்ட் வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய ரெசார்ட், இது சென்னையில் இருக்குது. ஒரு மாதிரி ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, இந்த குடிசெல்லாம் இருக்கும்ல, எப்படி ஆத்தன்டி எப்படி சொல்லுவாங்க, பழைய காலத்து மாடலில் இருக்கிற இப்போ இருக்கிற ஒரு ரெசார்ட்டு. இங்கே வந்து ரொம்ப நல்லா இருக்குன்றாங்க food and every thing. So என்னால் அதை எக்ஸ்ப்ளோர் பண்ண முடிஞ்சால் நான் ஒரு ஃபுல் vlog எடுத்து உங்களுக்கு நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். இப்போ வந்து பேக்கிங் எல்லாமே ஓவர். நாளைக்கு உங்கள் அண்ணா ஸ்ரீலங்காவில் இருப்பார் மத்தியானம். கதிர்காமம் நடந்து எனக்கு ஒரு ரெக்வஸ்ட் இருக்குது.
மத்தியானம் இல்லை, காலையிலே வந்துடும்.
ஒரு ஃபஸ்ட்டு ரெக்வஸ்ட் வந்து டைலாக் தவிர வேறு எந்த SIM card twenty four hours வந்து காட்டுக்குள்ளே சிக்னல் எடுக்கும்ன்றது கமெண்ட் பண்ணுங்கள். செகண்ட் ரெக்வஸ்ட் வந்து யாரெல்லாம் நடந்து போகிறீங்களோ என்னோடய ஹஸ்பண்டை வந்து பத்திரமா பார்த்துக்கோங்க. நடந்து ஏதாவது ஹெல்ப் வேணும்னா, இப்போ கதிர்காமம் யாத்திரைக்கு நடந்து போகிறவங்க வந்து ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். எங்களால் முடிஞ்ச பொருட்கள், அதாவது டார்ச் லைட்டு, வெயிட் பண்ணுங்கள், டார்ச் லைட்டு, இந்த மாதிரி வந்து பழங்கள், இன்னும் வேற என்ன எடுத்துகிட்டு போகிறீங்க, ப பசலை பேக், அதாவது விரிச்சு இருப்பாங்கல்ல அந்த பேக் ஒன்று வாங்கியிருக்கோம்.
சரி, இப்போ என்னோட உடுப்பெல்லாம் அடுக்கிட்டு.
ஸோ இந்த மாதிரி இந்தியாவிலேருந்து என்னென்ன ஃப்ரீக்வெண்ட்டாக எடுத்துகிட்டு வர முடியுமோ அதை என்னோட கணவர் வந்து எடுத்துகிட்டு வராரு. யாரெல்லாம் நடந்து போகிறீங்களோ அவர்கிட்ட நீங்கள் வாங்கி யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க.
ம் ம்
எமர்ஜென்சி லைட்டு, அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டில்ஸ், இது மாதிரி. அப்புறம் வேறு வாழைப்பழம் நிறைய எடுத்துகிட்டு வராராம் அவங்க தோப்புலேருந்து, அதாவது ஸ்ரீலங்காவில் இளங்கோக்கு தோப்பு இருக்குது. ஸோ அந்த தோப்புலேருந்து எடுத்துகிட்டு வராங்களாம் வாழைப்பழம்.
ம் சரி.
அப்புறம் இவங்க சிவனொலி பாத மன்றம், அதுலேருந்து ஒரு நாற்பத்தி
சிவனொளி பாத மன்றம் எப்படி என்று கேளுங்க. சிவநெறி மன்றம், சிவனொளி பாத மன்றம் இல்லது.
சரி ஏதோ சிவ ஏதோ ஒரு மன்றம், குருக்கள் மடம், அந்த மன்றத்துலேருந்து நாற்பத்தஞ்சு பேர் வந்து நடந்து போகிறாங்க.
ம்.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். சேஃபாக நடந்து போயிட்டு வாங்க. நான் வந்து யாத்திரையில் நெக்ஸ்ட் இயர் வந்து கலந்து கொண்டால் கொள்வேன், அப்படி இல்லைன்னா இல்லை. ஆனால் என் புருஷனை பத்திரமா பார்த்துக்கோங்க, ஒரு சின்ன கீறல் கூட விழக்கூடாது மேலே,
ஆ ஐயோ கடவுளே.
சரிங்களா? பத்திரமா போயிட்டு வாங்க மக்களே.
ம்.
இதோட நாங்கள் ரெண்டு பேரும் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் தான் வந்து உங்களை மீட் பண்ணுவோம். கண்டிப்பாக அந்த vlog பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ரெக்வஸ்ட் பண்ணல, அது கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த சிம் கார்டை வாங்கிட்டு போக சொல்லுவேன், ஏன்னா இவர் என்கிட்ட வந்து மறைப்பார் நிறைய.
கொஞ்சம் திங்ஸ் வாங்கணும், நான் கால் பண்ணி சொல்லுவேன்.
நான் நான் ஆஃபீஸ் போயிட்டு ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு தான் வருவேன், அதுதான் என்னோட பழக்கம்.
சரி, ஓகே. ம். நாளைக்கு காலையில் ஒன்பது மணிக்கெல்லாம் உங்களை கட்நாயக்கால மீட் பண்ணுறேன். பாய் பாய் மக்களே.
யார் யாரெல்லாம் இளங்கோ பார்க்கணுமோ கட்னா கட்டநாயக்கா விமான நிலையத்துக்கு ஒம்பது மணிக்கு வந்துருங்க மக்களே.
ஐயோ, அவ்வளோ அவ்வளோ அப்படியெல்லாம் பெரிய இது இல்லை. நீங்கள் நக்கல் அடிக்காத, நீயே நக்கல் அடிக்காத.
ஒம்பது மணிக்கு வெளியில், சாரி ஒம்பது மணிக்கு அவர் வெளில வர மாட்டார், சாரி ஆறு மணிக்கெலாம் வெளியில், ஏழு மணிக்கெலாம் மேக்ஸிமம் வெளில வந்துடுவார்.
ம் ஏழு மணிக்கு வெளியே வந்துட்டு டப்புன்னு சிடி பஸ்ஸில் ஏறினாண்டா நான் அப்படியே பன்னெண்டு ஒரு மணிக்குள்ளே மட்டக்களப்பு போயிடுவேன்.
அந்த ஒம்பது மணிக்கு போகிற சிடிபி பஸ்ஸில் இவர் இருப்பார், கேட்சப் பண்ணிக்கோங்க.
ம் சிடிவி பஸ்ஸில் இருப்பார்.
பாய்.
பாய்.